ஆதியாகமம் 1:31. தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாயிருந்தது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் தாம் செய்கிற அல்லது உருவாக்குகிற எந்த ஒரு காரியத்தையும் மீண்டும் கவனமாக சீர்தூக்கி பார்க்கிறார். நாமோ பெரும்பான்மையான சந்தர்ப்பங்களில் அப்படி செய்வதில்லை. தேவன் எல்லாவற்றையும் நன்றாக செய்திருந்தபடியால் முடிவாக எல்லாம் மிகவும் நன்றாகவே இருந்தது என்றார். அது மாத்திரமல்ல, தாம் செய்த எல்லாம் நன்றாக இருந்ததை கண்டபோது அது அவருக்கு இளைப்பாறுதலை தந்தது. இன்று நாம் செய்த ஏதோ ஒரு காரியம் தவறானது என்பதை நாம் உணரும்போது இயற்கையாகவே நாம் இளைப்பாறுதல் அற்றவர்களாகிறோம். அதே சமயம் நாம் எல்லாவற்றையும் சரியாக செய்திருந்தால் வேறெங்கும் கிடைக்காத திருப்தியையும் இளைப்பாறுதலையும் பெற்றுக்கொள்வோம். அதே போல நாம் நம்முடைய இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்கும் போது நாம் வாழ்ந்த காலத்தில் நாம் செய்திருந்த செயல்கள் நமக்கு முழுமையான திருப்தியையும் இளைப்பாறுதலையும் கொடுக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே நம்மிடத்தில் நல்லது, உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே, உன் எஜமானனுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்று கூறுவார். எனவே தேவ பிள்ளைகளே, நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் சரியானதா என்பதை சீர்தூக்கி பார்க்கின்றவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.